Hello guys, welcome to my channel guys.
என்ன கைஸ், இது ஏதோ புதுசா வந்துச்சு. கைஸ், பண்ணுங்க.
நம்ம கண்டில் எடுத்தாச்சு. ஓ
என்ன கைஸ், இந்த அதோட இதுவா இது எப்படி?
தேவா
இது என்ன கைஸ், எல்லாமே வச்சிருக்காங்க கைஸ் இங்க.
அப்படியே சட்டா பேசுங்க, என்கிட்ட கேட்கட்டும்.
கைஸ் வாங்க கைஸ்,
வாங்க ஐசிஎஸ் போகலாம். இப்போ நம்ம ஃப்ரெண்ட் ஒருத்தர் இருக்காப்புல கிருமாடா, அவரை கூட்டிட்டு தான் போகிறோம்.
வாங்க கைஸ்.
போயிடுச்சு கைஸ். இல்லை
என்ன கைஸ், எதுவுமே வைக்கல கைஸ். ஒருத்தன் கூட வரல கைஸ் சேனல்ல.
வாங்க மொபைல் ஒரு லைக்கை போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. Welcome to my stream. மறக்காம ஒரு கமெண்ட் மட்டும் போட்டுருங்க, அப்போ தான் எங்களுக்கும் இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும்.
எவனையும்
வீடியோ அப்டேட் பண்ணலாம். நீ பேசி போட்டு பார்த்துக்கலாம். ஸோ ஸோ ஸோ
கைஸ், அம்மா
பாய் நான் 10 செகண்டை போட்டு இந்த ஒரு மாதம் மட்டும் முடிச்சுட்டு போயிடலாம் பாய். அதுக்கப்புறம் மட்டும் லைக் பண்ணுங்க. போடா
மனோஜவே போட்டிருக்காங்க.
நம்ம தான் போட்டுறது.
ஏய் தமிழ்.
Guys, boundary கட்டுறாங்க. ஐயோ, நீ எம்மட்டு போறாங்க guys. இப்போ தீச்சு விட்றேன் guys.
நம்ம சேனல் பாருங்க.
இப்போ தீச்சு விட்றேன் guys. தீச்சு விட்றோம், தீச்சு விட்றோம்.
இதுக்கே லைவ் போடுறது இல்லையோ?
Pets hi Guna, hi bro, hi bro. Like போடு ப்ரோ, லைக் போடு ப்ரோ. லைக்கை போட்டு கமெண்ட் போட்டே ப்ரோ. லைக்கை போடுங்க, லைக்கை போட்டுருங்க மறக்காம.
ப்ரோ ஜிகே சேனலுக்கு வாங்க ப்ரோ.
ஒரே லைக்கை மட்டும் போட்டுருங்க bro. Sadasivam, okay bro, okay bro.
இப்போ வரேன்.
ஒரே ஒரு லைக்கை மட்டும் போட்டு ப்ரோ. பின்னாடியே வந்து அடிக்கலாம். அங்க வரும்போதே அதை அழுதுட்டு வராப்புல நம்ம ஒருத்தர்.
கைஸ் எனக்கு லைவ்
ஒரே வீடியோ லைக் மட்டும் போட்டு போங்க. அவன் ஒருத்தன் நிற்கிறான். தூரத்துல விட மாட்டேங்க.
கைஸ் பின்னாடி ஒருத்தன் நிக்கிறான்டா.
வந்துட்டான்டா டேய். போயிட்டான். என்ன ப்ரோ? யார் ப்ரோ?
கைஸ் என்ன கைஸ் அனாதையை விட்டு போயிட்டீங்க.
ப்ரோ ப்ரோ எங்க ப்ரோ இருக்கீங்க? பயமா இருக்கீங்க.
இங்க வாடா அவன்
ஏய் இது வேண்டாம். ஏய் ஒரு அடிப்பா. ஐயோ அவ்வளோதான் ப்ரோ. ரைட் இதே பண்ண ப்ரோ டக்குனு. ப்ரோ சாவ போறேன். Super bro. Bro bro வந்துட்டான் ப்ரோ ஒருத்தன்.
அவனுக்கு தெரியாது.
ப்ரோ
அது பாட்டு கைஸ்.
ஒரு லைக்கை மட்டும் போட்டுருங்க மறக்காம. யார் யாருன்னு தெரியாம
ஏன் எனக்கு வந்து பார்க்கவே மாட்டேன் அவனுமே.
வீடியோ பார்க்குறவங்க லைக் பண்ணுறாங்க guys.
Christmas Christmas
so அலப்பற ஸ்டார்டிங் ஃப்ரம் அப்படி போட்டு அடிக்கிறாங்க நம்மளை. என்ன ப்ரோ? ஆஹா ஓ நல்ல வேலை கீழே குதிச்சு நல்லா போச்சு. அடி வாங்கிட்டே வர்றாப்புல ஒன்றா நம்பர். வீடியோ பார்க்குறவங்க லைக்கை போட்டு பாருங்க. Welcome to stream. எல்லாருக்கும் நியூ இயர் நல்வாழ்த்துக்கள்.
நாங்க இருக்காங்க.
ஐயோ ஒரு நாள் கஷ்டங்க.
அங்க வந்துருக்கு.
நம்ம போயிட்டு அல்லப்பற கொடுக்கணும்.
இப்போ வருது.
முடிச்சுட்டு ஒருத்தர் நிற்கிறேன் நான் போவேன்.
சும்மா பண்ணாதீங்க, டைம் வருது.
எல்லாம் விட்டா. ஏய் எப்படா?
பின்னாடி ஒருத்தன், பின்னாடி ஒருத்தன்.
டேய் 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 ஒருத்தன் தானே இருக்கான் அடிக்கிறா. எப்படி அடிச்சான்னு தெரியல. ப்ரோ ப்ரோ அப்படியே ப்ரோ அடி ப்ரோ அப்படியே ப்ரோ அப்படியே ப்ரோ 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 அடிக்கா ப்ரோ. ஐயோ அப்பா ஐயோ.
லோன் எடுத்து பாருங்க.
லைக்கை போட்டுருங்க கைஸ், லைக்கை போட்டுருங்க, லைக் போட்டுருங்க. இதுவே பண்ணிட்டாப்புல. எல்லாம் விட்டான் மிட்டான். நான் பெரிய கண்ணுக்கே வரல. அடிக்க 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 அடிக்க.
ஒரே தப்பான
மாமியார் பார்த்து ஆற விட்டு சோற விட்டு அதான்.
விட்டா.
ஆகி போன
யாரோ பாக்குறாப்புல, ஃப்ரெண்டு தான் புள்ள பாக்குறான்.
ஏய் டேமேஜ்டா.
எங்க ப்ரோ? எங்க ப்ரோ?
ஏய் வாடா ரிவே பண்ண.
இதோ இதோ வந்துட்டேன் ப்ரோ, வந்துட்டேன் ப்ரோ, வந்துட்டேன் ப்ரோ. அண்ணே
அப்படி ஓடி வராதடா, அப்படி கூட போட்டுருவேன்.
உடனே போட்டா போட்டா ரெண்டு வாட்டி
நான் போட்டேன்.
அவ்வளோதான் ப்ரோ, போட்டேன் ப்ரோ. குழந்தை போடு படம்னே வச்சாங்க அடி. ஒரே ஒரு லைக்கை போட்டுருங்க ப்ரோ.
என் வேக ஓட முடியல.
மீன் மீன் கொடுங்கடா. எங்கடா? ஐயோ போடுறா அடி. அக்கா மக்கா வராண்டா ஒருத்தன் மேலே வச்சு ஆக போறாங்க மட்டும். ஒரே ஒரு லைக்கை மட்டும் போட்டுருங்க.
சாப்பாடு சாப்பாடு.
கை பாக்குறாங்க.
ஹாய் சதாசிவம் ப்ரோ.
மூலையில வச்சு அடிச்சாங்க.
வரவே மாட்டாங்க.
என்ன ப்ரோ தோத்துட்டே இருக்கேன் ப்ரோ. அடிக்கணும் ப்ரோ, மாஸ்டர் அடிக்கணும். ஏய்
காய்ஸ், எங்க சேனல் வழங்காது போல. ஐயோ, ஓட மாட்டாங்க.
ஒரே ஒரு லைக்கை மட்டும் போட்டுருங்க. பார்க்குறவங்க கமெண்ட் போட்டுருங்க, அப்போ தான் எனக்கும் படிக்க இன்ட்ரெஸ்டாக இருக்கும். My SMS நமஸ்தே தான் சதா சிவன். ஸோ லைக் போட்டுருங்க, லைக் போடுங்க. நெக்ஸ்ட் மேட்ச் நானும் வரேன்.
இங்க ஒருத்தன் வரான்டா.
நீங்கள் வாங்கிக்கலாம் அப்புறம். ஆகும் ஆகும்.
பாட்டா இருக்கு.
கமெண்ட் வேறு வந்து எனக்கு அடிக்க முடியல ப்ரோ. ப்ரோ கொஞ்ச நேரம் கமெண்ட் பண்ணாதீங்க ப்ரோ. கொஞ்ச நேரம் மட்டும் ப்ரோ, கொஞ்ச நேரம் மட்டும் கமெண்ட் பண்ணாதீங்க. லைக்கை போட்டுருங்க, லைக்கை போட்டுருங்க, லைக்கை போட்டுருங்க. கொஞ்ச நேரம் கமெண்ட் பண்ணாதீங்க, கொஞ்ச நேரம் கமெண்ட் பண்ணாதீங்க ப்ரோ.
ஹாய்
ப்ரோ கொஞ்ச நேரம் கமெண்ட் பண்ணாதீங்க ப்ரோ. தெரியும் ப்ரோ, சதாசிவம் தான். கமெண்ட் பண்ணாதீங்க, கமெண்ட் பண்ணாதீங்க, மேட்ச் போயிடும்.
சதாசிவம் ஹாய் ப்ரோ.
உட்காண்டா இந்த கமெண்ட் பண்ணாதீங்கன்னா அப்போ தான் பண்ணுவீங்க.
இங்க பாரு, அவ்வளவு
சரி, ஒரே ஒரு லைக்கை போட்டுருங்க. எப்படியும் நீங்கள் நினச்ச மாதிரி சாவடிச்சிட்டீங்க என்ன ப்ரோ. ரிவ்யூ பண்ணு ப்ரோ, ரிவ்யூ பண்ண அடிக்கலாம் ப்ரோ. ரிவ்யூ பண்ணு ப்ரோ, ரிவ்யூ பண்ணு ப்ரோ. ப்ரோ ஒரு நிமிஷம் கமெண்ட் பண்ணாதீங்க ப்ரோ, ப்ளீஸ் ப்ரோ.
வந்துட்டான்டா.
வந்துட்டா வந்துட்டா.
சாதிக்கிறாங்க.
ஒரே ஒரு லைக்கை போட்டுருங்க, ஒரே ஒரு லைக்கை போட்டுருங்க. வீடியோ பார்க்குறது ஒரு லைக் போட்டு பாருங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
கீழே இருக்கான்டா. இங்க குடி. அவ்வளவுதான்டா.
என்ன மேலே உடிக்க அவன்கிட்ட இருக்கானா?
இல்ல இல்ல, ஆமாண்டா. அவனுக்கு கொஞ்சம் ஒரே வருஷம் அங்கே
கொஞ்சம் எங்க இருக்க? காணுமே.
வீட்டுக்குள்ள ஓட்டேன். மேல ஓட்டான்டா.
ஐயா மேலே போன அடிச்சிடுவாங்க. சோன் நம்மளுக்கு தானே, நம்மளுக்கு தான் சோனு.
அங்கிட்டுடா
அதான் அதான் நம்மளுக்கு தான்.
அவன் குதிச்சிருவான்டா. ஜோன் அங்கிட்டுடா.
இந்த வட்டம்டா மண்டை பிதுங்கிடுச்சு, மண்டை பிதுங்கிட்டாப்புல.
எப்ப இருக்கான் பாருங்க.
வீடியோ பார்க்குறவங்க ஒரு லைக்கை மட்டும் போட்டுருங்க. ப்ரோ ப்ரோ கமெண்ட் பண்ணாத ப்ரோ, நீ அடிக்க முடியல ப்ரோ. ஸ்க்ரீனில் தெரியல, அடிக்க முடியல. ஸ்க்ரீனில் நீ கமெண்ட் பண்ணுற அடிக்க முடியல ப்ரோ.
ப்ரோ ப்ரோ.
கொஞ்ச நேரம் மட்டும் நான் செத்து போயிட்டா கமெண்ட் பண்ணுங்க. வீடியோ பார்க்குறவங்க ஒரே ஒரு லைக்கை மட்டும் போட்டுருங்க, ஒரே ஒரு லைக்கை மட்டும். சப்ஸ்கிரைப் பண்ணுறேங்க, புதுசாக பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ப்ரோ எப்படியோ 2க்கு 2 மேட்ச் இருக்கட்டும், ஒரு மேட்ச் போட்டுனா 3க்கு 3 ஈக்குவலாக இருக்கும்.
கைஸ் நம்மள தான் கைஸ் போடுறீங்க. அடி அடியா
வரான் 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 வரான். என்ன பண்ணோம்? விட்டுரும். என்ன ஏய் ப்ரோ இல்லை ஓகே.
விளையாட தெரியாது guys.
Oh finish guys, finish finish. எல்லாம் லைக்கை போட்டுருங்க, செத்து போயிட்டோம். யார் யார் வரீங்களா வாங்க, சீக்கிரம் வாங்க. கேமுக்குள்ள வரீங்களா வாங்க. நம்ம தாங்க என்ஜாய் பண்ணலாம், ஃபன் பண்ணி நம்ம ஜெயிக்கலாம் கூடாது, தோத்தியே fun பண்ணணும், அவ்வளோதாங்க.
Hi bro, hi bro.
Fun only, no serious. சீக்கிரம் வாங்க ப்ரோ. யாராச்சும் வரீங்களா?
ஏ நின்றா நின்றா. அந்த இது தென்னங்காய் போடுவோமா?
யாராச்சும் வரீங்களா வாங்க, யாராச்சும் வரீங்களா வாங்க.
நின்றா, நான் கூட்டு போறேன். எனக்கு மாத்தி விடுறேன்.
ஏய் பிளாக் ஈகிள் யாரு?
ப்ரோ அவங்க ப்ரோ. ப்ரோ நான் குறைச்சி விட்டுங்க ப்ரோ.
ஏய் எனக்கு மாத்தி விடுறான்.
தெரியவா?
ப்ரோ என்ன கொடுக்குறாங்க?
பிளாக் ஈகிள் பற்றி, பிளாக் ஈகிள் ப்ரோ. அடுத்த மேட்ச் வாங்க ப்ரோ. தட்டுடா பிளாக் ஈகிள். டேய் பிளாக் ஈகிள் தட்டுடா. அடுத்த விட்டுருவோம். ஒரே ஒரு லைக் மட்டும் போட்டுருங்க, ஒரே ஒரு லைக்கு.
ஹாய் காய்ஸ், எப்படி ப்ரோ இருக்கீங்க?
என்ன ப்ரோ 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 இதெல்லாம் வேணாம் ப்ரோ.
ஏய் மஜாவா இருக்கும்டா அது.
என்ன ப்ரோ நீ? நான் தான் சொல்றேன் ப்ரோ.
ப்ரோ என்ன ப்ரோ நீ போ ப்ரோ.
சரி வேணாம் விடு.
இதான் டெய்லியும்.
சிஎஸ்ஏ போடு ப்ரோ, சிஎஸ்ஏ போடு ப்ரோ. ரேங்க் புஷ் பண்ணி அவன் மாஸ் அடிக்கணும். மாஸ் அடிக்கணும் ப்ரோ. ஃபன் பண்ணுறதா நம்ம கோலார் குணா கேமிங் சேனல்லே. லைக்கை போடுங்க, வீடியோ பார்க்குறேங்க. லைக்கை போடுங்க, லைக்கை போடுங்க, லைக்கை போடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
எல்லாரும் ஒரு லைக் கொடுத்துருக்கேன்.
முடியாது.
புதுசாக பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
எத்தனை யாருமே இல்லை.
நான் அப்படியே அப்படியே பேசுறேன். நான் பேனர் தான் மஜாவா இருக்குல்ல.
என்ன ப்ரோ, போன வாட்டி உடச்சி வச்சுருக்கீங்க.
இந்த வாட்டி பாரு ப்ரோ, இப்போ அடிக்க அடியில ஒரு ஒருத்தனும் துண்டை காணும் துணியை காணும் மண்டியில அடிச்சுட்டாங்க.
ஏன் போன வாட்டி உடச்சிருவேன்? ஐயோ மாப்பிள்ள அடிச்சுட்டேன்டா.
படையே கிளம்பி வருது, படையே கிளம்பி வருது guys, படையே. ப்ரோ அவன் டேமேஜ் ப்ரோ வரதுக்கு. ப்ரோ ப்ரோ அவன் என்ன ப்ரோ பண்ணுவேன்?
ஏய் டேமேஜ்டா.
குதிரா கையில்.
என்னடா கீழே விட்டு
ஏய் நான் இங்கே சாப்பிட்டுட்டு இருக்கேன்.
செத்துட்டு இருக்கேன்.
ஏன் பண்ணிட்டாங்க அப்புறம் நீ என்ன விடு ப்ரோ. எல்லாம் இந்த ஒருத்தர் இருக்க வீடியோ பார்க்குறாங்க, ஒரு லைக் போட்டு பாருங்க. வெட்டிக்கு சித்தி இவ்வளோ லைக்கை போட்டு, லைக்கை போடுங்க. வீடியோ பார்க்குறாங்க கமெண்டை போடுங்க, லைக்கை போட்டு வீடியோ பார்க்குற லைக்கை போடுங்க, கமெண்டை போடுங்கப்பா. பின்னாடி அப்புறம் அப்படி ஒட்டி அப்படிதான் போடு போட்டேன் மாமே.
ஒரு எட்டு.
Bro bro medical school, medical school மஜா ப்ரோ, மஜா ப்ரோ, மஜா ப்ரோ. ஸோ எல்லாம் ஹிட்டா ஸோ மிட்டா
ஐயோ
அதெல்லாம் போடு, அவங்க போடு. எட்டு தான் எனக்கு கரெக்டாக
அங்கிட்டு வராங்கடா.
வர மாட்டாங்க. ஃபோன்
வாங்கடா, வந்துட்டான்டா மாப்பு.
வந்துட்டாண்டா வரப்பா.
போட்டாங்க.
Excel bro, excel bro,
HR bro, HR bro.
excel bro,
Guys, எப்படி
excel bro, excel bro. Ah இதோ 2 minutes, 2 minutes, 2 minutes only guys. Like போடுங்க, லைக்கை போட்டு பாருங்க. வீடியோ பாருங்க, லைக்கை போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பாருங்க பாருங்க பாருங்க, கமெண்ட்ல போடுங்க ப்ரோ. அப்போ தான் எனக்கு படிக்க இன்ட்ரெஸ்டாக இருக்கும். கமெண்ட்ல போடுங்க. நான் மண்டியில் ஒன்றா படிச்சேன், அதை பற்றி என்ன சொல்றீங்க? உங்க கருத்து என்ன அதை பற்றி? அதை பற்றி கருத்தை பற்றி ஒரு இந்த வரி எழுத்துடுங்க. அப்புறம் போன் வளர்த்தன வாங்கி சொல்லுங்க.
அப்புறம் அவனை அங்கே ஒருத்தன் போயிட்டு இருக்கான் ப்ரோ. ப்ரோ சுற்றுறாங்க ப்ரோ. ப்ரோ ஒரு நாக்கியா, ஒரு நாக்கியா. இது ரெண்டா இங்க இவ்வளோ இங்க வாயா, ரிவே பண்றாங்க, ரிவே பண்றாங்க. வாயா இங்க வாயா, இங்க வாயா சீக்கிரம்.
ஏய், யாரோ கன் ஆட்டே போட்டான்டா.
இப்போ ரிவே பண்றாயா? சூப்பரா.
ஒரு கில்லர் போட்டுருந்தா.
இங்க வாயா, ரிவே பண்ணியா, ரிவே பண்ணியா. மீனை விடியா, மீனை விடியா. என்னாச்சியா? இந்த பின்னாடி பின்னாடி பின்னாடியா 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 பின்னாடி.
ஏய், இவன் யாரா அவன்?
மீனை விடியா, மீனை விடியா.
பக்கத்துல வா. இவன் பக்கத்துல வா.
எயிட் தான் சரி.
இவன் இல்லடா.
நான் குளோவா போலாம் மாதிரி நினைச்சேன். இப்போ ஏய்ஸ் அடிச்சா இதை பத்தி கருத்து கமெண்ட் பண்ணுங்க.
அவ்வளவுதான் guys.
எய்ஸை பத்தி கருத்து.
ஏஸ் விட்டு கொடுத்துருக்கோங்க.
ஆமாங்க, நாங்கள் எய்ஸ் விட்டு கொடுத்துருக்கோம். இதை பற்றியான கருத்து உங்கள் கருத்தை சீக்கிரம் கமெண்ட் பண்ணுங்க. லைக்கை மட்டும் போட்டுருங்க, புதுசாக பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுறேங்க. அப்புறம் உங்கள் பொண்ணான கை வச்சு இந்த பெல் பட்டனை மட்டும் அனுப்பிச்சுட்ருங்க. ஆன்ல போட்டிருக்கோம். அப்போதான் உங்களுக்கு நல்லது நடக்கும்.
பொண்ணு பொண்ணு
இது நடக்காது உங்களுக்கு, அதனால சொல்றேன்.
சண்டைக்கு வர போறாங்க. நான் பொண்ணு
ப்ரோ படையே கிளம்பி வருது ப்ரோ. படை படை படையா ப்ரோ.
இந்த படையே இப்ப காலி காலி.
சார் இதை பத்தி கருத்து உங்களுக்கு என்ன கருத்து? ஓகே ப்ரோ ப்ரோ என்ன ப்ரோ?
புஷ்பா ப்ரோ என்ன ப்ரோ பண்ற?
ப்ரோ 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 ஞாபகம் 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 ப்ரோ ப்ரோ ஞாபகம் ப்ரோ ப்ரோ ஞாபகம் ப்ரோ.
எங்கடா அதை காணோம்?
Super bro, super bro, அதான் ப்ரோ, சூப்பர் ப்ரோ.
புயல் கேமிங் போட்டிருக்காங்க.
லைக்
இல்ல விட்டுருச்சு எல்லாருக்கும்.
அஜித் புயல் கேமிங் போட்டிருக்காங்க.
ஒரே லைக்கை மட்டும் கொடுத்துருங்க, ஒரே லைக்கு.
கைஸ் இப்பதாங்க கிறிஸ்மஸ் செலிப்ரேஷன்.
இப்போதான் கிறிஸ்மஸ் செலிப்ரேட். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுறேங்க. ஆ ஒரே நிமிஷம், இந்த வந்துட்டேன் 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 வந்துட்டேன். அண்ணன் வந்து சீனில் இருக்கு பாருங்க.
கைஸ் லைவ்
அம்மா சைடு முடிய போகுது. எங்கள் அம்மா வேறு இருக்காங்க. சீக்கிரம் லைக்கை மட்டும் போட்டுருங்க. இந்த வீடியோ அப்டேட் ஆகும். நைட்டு பார்த்தீங்கன்னா வேறு கோலார் குணா கேமிங் சேனல் வேறு இருக்குது பார்த்தீங்களா, அதில் ஒரு வீடியோ அப்டேட் பண்ணுவேன். சூப்பராக இருக்கும் வீடியோ. நைட்டு கரெக்டாக 7 மணிக்கு அப்டேட் பண்ணுவேன், பாருங்க. சூப்பராக இருக்கும் உண்மையாலுமே அந்த வீடியோ செம்மையாக இருக்கும். அந்த வீடியோ பார்க்க கரெக்டாக 7 மணிக்கு ஷார்ப்பாக பாருங்க, யாரும் மறந்துடாதீங்க. என்ன?
லைவ் பண்ணுங்க.
வருது என்ன கண்டிப்பாக ப்ரோ அடிக்கலாம் ப்ரோ, அடிவாங்க அடிவாங்க ப்ரோ. என்ன ப்ரோ அடி வாங்கி செத்துட்டேன்
நீ என்ன பண்ற? பிரேக்கே இருக்கேன்.
ப்ரோ. தெரியாது. அவ்வளோதான் ப்ரோ, அவ்வளோதான் ப்ரோ, அவ்வளோதான் ப்ரோ.
உங்களாம்
ஒரே ஒரு லைக்கை போடுங்க ப்ரோ, ஒரே ஒரு லைக்கை போடுங்க, ஒரே ஒரு லைக்கை போடுங்க, ஒரே ஒரு லைக்கை போட்டுருங்க. எல்லாம் சொல்லிட்டா எல்லாம் ஒழுங்கா இல்லைங்க. நம்மளாம் பூரா வெற்றி நமதே, எப்போதும் வெற்றி நமதே. ஒரு லைக்கை போடுங்க, லைக்கை போடுங்க. வீடியோ புதுசாக பார்த்தீங்கன்னா, வீடியோ புதுசாக பார்த்தீங்கன்னா ஒரு லைக்கை மட்டும் போட்டுருங்க காய்ஸ்.
அதே கொஞ்சம் பிடிக்கும்.
ஒரே ஒரு லைக்கை மட்டும் போட்டுருங்க. வீடியோ பார்க்குறாங்க. இந்த கமெண்ட்டை போட்டே எங்க ப்ரோ. என்ன ப்ரோ கமெண்ட் பண்ண நிறுத்திட்டீங்க? போடுங்க போடுங்க, புதுசாக எல்லாம் கமெண்ட் பண்ணுங்க, போடுங்க. கேக் கீக்லாம் வெட்டுங்க போட்டு. கிறிஸ்மஸ்ல
Christmas celebration bro.
Celebration bro, Christmas celebration. உள்ளாங்க ப்ரோ, உள்ளாங்க ப்ரோ.
இது டேமேஜ் வந்து
ப்ரோ அப்புறம்
டேமேஜ் எல்லாருக்கும்.
அதான் ப்ரோ, ஏன் ப்ரோ? ப்ரோ ப்ரோ ஒருத்தனா இருக்கான், ஒருத்தனா இருக்கான், ஒருத்தனா இருக்கான், அவன் இருக்கான்.
தான் ஆகணும்.
ஆ ஓசிங்க ப்ரோ.
யோசிச்சு கேட்க
அவ்வளோதான் ப்ரோ, அவ்வளோதான் ப்ரோ. லைக்கை போட்டுருங்க, லைக்கை போட்டுருங்க, லைக்கை போட்டுருங்க, லைக்கை போடுங்க, லைக்கை போடுங்க, லைக்கை போடுங்க. ஜெயிக்க பாருங்க. ஸோ லைக்கை போடுங்க, ஜெயிக்க போகிறோம். ஸோ லைக்கை போடுங்க, கமெண்ட்டை போடுங்க ப்ரோ. என்ன ப்ரோ கமெண்ட் போட நிறுத்திட்டீங்க? கமெண்ட்டை போடுங்க. ரொம்ப கடுப்பாக விட்டாலிங்க சீக்கிரம்
நமக்கு
ப்ரோ. எனக்கு ஒரு கமெண்ட் போட்டுருவாங்க ப்ரோ. சொல்லுங்க. Good good. So thanks bro, thanks bro. ஒரே லைக்கை போடுங்க ப்ரோ. இது கமெண்ட் பண்ணிக்கோங்க ப்ரோ. அப்புறம் ப்ரோ லைக் இன்ட்ரெஸ்டாக இருக்கும். என்ன ப்ரோ
விளையாடவே வேணாம் ப்ரோ.
ஜெயிக்க போகிறோம். இதை பற்றி கருத்து என்னன்னு சீக்கிரம் கமெண்ட் பண்ணுங்க. உங்களின் கருத்தை எதிர்பார்த்து கொண்டிருக்கும் ஆர்வலோட ஸ்கேட்டிங் போர்டு ஸ்னோ பார்த்தீங்களா?
நான் முட்டை சாப்பிடுவேன்.
ஸ்கிப்பிங் போர்டெலாம் வந்து ஓட்டுவீங்களா? ஸோ அது யாருக்கு தெரியும் ப்ரோ. ப்ரோ இந்த வாட்டி அவன் திருப்பா பார்ப்பாங்க மேட்சை. அதெல்லாம் எல்லாம் ஒன்றா இருந்தால் விளையாட முடியும். ஸ்னோ எல்லாம் ஒன்றா வாங்க ப்ரோ. அங்கே ஒருத்தன் அங்கே ஒருத்தன் மேலே நின்றுட்டு சாப்பாடு கொடுக்குறான்.
ப்ரோ என்ன இவன் தனியா போட பாக்குறாங்க ப்ரோ.
அதை மட்டும் பார்த்துக்கோங்க. என்ன ஹைட்டா சொல்லிட்டா
<laughs>
ஒரே பக்கம் லைக் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, போடுங்க போடுங்க, லைக் போடுங்க, லைக் போடுங்க. கேக்கெல்லாம் வெட்டுங்க கமெண்ட்ல.
அதான் கைஸ், கிறிஸ்மஸ் செலிப்ரேஷன் முடிஞ்சுச்சு.
இன்னும் ஒரே ஒரு மேட்ச் போடுவோம் கைஸ், இன்னும் ஒரு மேட்ச்.
வேணாம்டா.
நல்லா இப்போதான் லைவ் எல்லாம் சூப்பராக போயிட்டு இருக்கு.
ப்ரோ.
இல்லை நீ போட்டீங்கன்னா பார்ப்பாங்க. ஸ்டார்ட் பண்ண, ஸ்டார்ட் பண்ண ப்ரோ. அதான் ப்ரோ, இந்த ஒரு மேட்ச் தான் ப்ரோ முடிச்சலாம். இதோட லைவ் ஃபினிஷ்டு. இதுக்கப்புறம் சாயந்தரம் 7 மணிக்கு, கரெக்டாக 7 மணிக்கு பாருங்கள். நல்லா ஃபன்னான ஒரு வீடியோ வரும், மறந்துடாதீங்க. சாயந்தரம் 7 மணிக்கு இந்த யூடியூப் சேனல் இல்லை, வேறு யூடியூப் சேனல் இருக்குல்ல, அதில் போய்ட்டு பாருங்க. நான் வேறு யூடியூப் சேனலில் பாலன் கிணறுலாம் மாற்றிட்டேன், அதனால் கன்ஃபியூஸ் ஆகாதீங்க. ஒரே லைக்கை மட்டும் போட்டுருங்க மறக்காம.
ஃபன் பண்றேன்னு சேனல்.
ஃபன் பண்ணுறது தான் அனிமலு,
Fun fun bro.
Fun பண்ணா ஃபன்னா
என்ன ப்ரோ இது புதுசா கத்து வச்சுட்டாங்க.
ப்ரோ. உள்ள ஒரு புளியலை போட்டு வந்துடுவோம் பொட்டிக்குள்ள.
நீங்க வந்து பக்கத்துல வந்துட்டேன் ப்ரோ.
ப்ரோ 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 எப்படி ப்ரோ நம்ம எப்படி
போடு, அவ்வளோதான் ப்ரோ. ப்ரோ ஹெட்ஷாட்டுக்காக ஒரு லைக் போடுங்க.
அவன் ஒரே சண்டை போடுது ப்ரோ. டக்குனு ஓடுங்க ப்ரோ. அவர் ஏன் பண்ணிட்டான் ப்ரோ?
நம்ம ஒரு ஹெட்ஷாட் போட்டோம், ஹெட்ஷாட் அதுக்காக ஒரு லைக் போடுங்க.
ஐயோ ஐயோ
ப்ரோ அடிக்கிறானுங்க ப்ரோ, அதுக்காக ஒரு லைக் போடுங்க ப்ரோ. ரெண்டு பேர் சுற்றிட்டு வராங்க, அதுக்காக ஒரு லைக் போடுங்க. சுற்றிட்டு வந்து அடிச்சாங்க, அதுக்காக ஒரு லைக் போடுங்க. லைக் அதை மட்டும் லைக் போட்டே இருக்கணும் சரிங்களா? நம்மளை அடிச்சா அதுக்காக ஒரு லைக் போடுங்க. நம்ம மீனை விட்டா அதுக்காக ஒரு லைக் போடுங்க. அதை மட்டும் லைக் போட்டுட்டே இருங்க.
அதான் வந்து காப்பாற்றுவோம்.
இந்த வந்துட்டேன் ப்ரோ, வந்துட்டேன் ப்ரோ, வந்துட்டேன் ப்ரோ. லைக்கை போட்டுட்டே இருங்க, லைக்கை போட்டுட்டே இருங்க, லைக்கை மட்டும் போட்டுட்டே இருங்க. அவங்க ஒருத்தர் மீன் வலைக்கு சிறந்த வலையில மாட்டிட்டான்.
டேமேஜ்.
அவங்க சண்டை ஒருத்தன் தானே இருக்கு. என்ன பண்றா?
Finish bro.
Guys, என்ன போடுவாங்க?
லைக் போடுங்க, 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 லைக் போடுங்க. அதை மட்டும் லைக் போட்டு போடுங்க.
ஆமா, ரெண்டு கிலோ போடுறாங்க. அந்த
அதான் கைஸ், அடிச்சு.
அது என்னமோ உண்மைதான் கைஸ்.
கீழே இருக்காங்கடா, இங்க வர இருக்காங்க.
கைஸ், அது என்ன கைஸ் இது கேம்? கைஸ், சுத்திட்டு வராங்க கைஸ்.
ஒரே ஒரு லைக் பண்ணுங்க, ஒரே லைக் பண்ணுங்க. மொத்தம் லைக் போட்டுருங்க.
கைஸ், பாம்பு விட்டான் கைஸ் அவனுக்கு.
ஓடிடலாம்.
லைக்கை போட்டே இருங்க. மொத்தம் லைக் தான், லைக் தான் முக்கியம். லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. புதுசாக பார்த்தீங்கன்னா அடிச்சுட்டு வந்துட்டா நீங்கள் வருஷம் ஒரு 20 நிறைய சுற்றிட்டே இருக்காப்புல. அப்படின்னா பார்த்துருங்க.
இங்க இருக்கான ஒருத்தன்.
எங்கே ப்ரோ? 3 kilo ace bro. Like பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, அதுக்காக லைக் பண்ணுங்க. வெற்றி லைக் பண்ணுங்க. அவங்க மொத்தம் லைக் போட்டே இருங்க.
என்ன தூக்கி விட்டாரு?
நான்.